ஹாய் நம்மளே வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பில்டிங் போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பசுவட்டி பசுவட்டி சிவா அவர் பில்டிங் தான் போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐகான் பில்டர்ஸ் பாபனம் தான் பில்டிங் கட்டினார். இது ஒரு பசுமை வீடு, இது சின்ன வீடு தான். ஒயர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்தி மற்றும் பாலா அவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஒயர் இழுத்துட்டு இருக்கிறாங்க.
சரி ஓகே, நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹெல்மெட் கண்டிப்பாக வந்து போட்டுக்கணும். ஏன்னா ரோட்டில் போகும்போது ஏகப்பட்ட சாலை விபத்து வந்து தலையில் அடிபட்டு கிடக்கு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மிக முக்கியமான ஒன்று. பாதுகாப்பு வந்து மிகவும் முக்கியம். ஃபஸ்ட்டு ஹெல்மெட் போட்டோம். சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி வழி வந்துட்டோம். வந்துட்டு இப்போது கிட்டத்தட்ட இது வந்து பசுவட்டி சிவா அவர்கள் இது பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலையில் எல்லாம் ஒயரை போட்டு தாட்டி விட்டோம். இதெல்லாம் ஒயரிங் வேலை முடிஞ்சுதா இல்லையான்னு தான் பார்க்க போயிட்டுருக்கோம். நாய்க்குட்டிலாம் அங்கே படுத்துருக்கு. வாட்டர் லைன்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சிட்டாங்க. சரி, நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பைப் லைன் வேலை எல்லாமே ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பாத்ரூம் இருந்து எல்லாமே பைப் போட்டு எல்லாமே தள்ளிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலா ப்ளஸ் சத்தி அவர் தான், இவர் தான் பாலா, இவர் தான் சத்தி. இவங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒயரிங் வேலை கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சுது. ஏ பாலா, பாலா என்னென்ன ஒயர் போட்டிருக்கீங்க இதுக்கு வெளியே?
டூ வே டூ வே ரெண்டு மெயின் லைனு, அப்புறம் bathroom, heater point, lighting point.
டூ வே ரெண்டு main line, okay, bathroom point, heat point, light line எல்லாமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பாக்ஸில் பக்கத்துலேயே வந்து பாத்ரூம் வருது. அதனால் வந்து நம்ம பாத்ரூம் லைனு ப்ளஸ் வந்து முன்னாடி செட்டு போடுற மாதிரி பிளான் இருக்குது. அதனால் அந்த செட்டுக்கான லைனும் வந்து இதில் தான் வரும். அதனால் டுவெல் மாடலர் பாக்ஸ் சேர்த்து வச்சுருக்கிறோம். அதுவாக வந்து நம்மளுக்கு வெளியே உள்ளேருந்து வெளியே, வெளியிருந்து உள்ளே டூ வே லைன் வந்து ரெண்டு டூ வே லைன் வந்து நம்ம இதுக்கு இழுத்துட்டுருக்குறோம் இழுத்துட்ருக்குறோம். சரி ஓகே, சிறப்பாக எல்லா வேலையுமே வந்து பாலாவும் சத்தியும் வந்து முடிச்சு விட்டாங்க. அடுத்தது உள்ளே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்லாம் போட்டு ஜம்முன்னு எல்லாம் முடிச்சு விட்டாங்க. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க டைல்ஸ் எல்லாம், க்ரீன் கலர். சரி ஓகே, இப்போ ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்துக்கு பதினாறு சைஸ் ஹாலு. இதில் வந்து நம்மளுக்கு டுவெல் மாடலர் பாக்ஸ் வச்சு நம்ம பாலா அவர் வந்து பிரிச்சுட்டு வெளியே ஓடிட்டாரு. இப்போ இதில் வந்து ஃபேஸு, நியூட்ரல், எர்த்து எல்லாமே வந்து தெளிவாக இழுத்தாச்சு. இப்போ நமக்கு வந்து நம்ம ஃபேஸ் ஒயர் வந்து நம்மளுக்கு ரெட் கலர் ஒயர் போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து பார்ப்போம். மற்ற பில்டிங்கெல்லாம் ரெட் கலர் போட்டிருக்கோம். இன்னும் இதுக்கு வந்து நம்ம எல்லோ போட்டிருக்கோம். எல்லோ, பிளாக் வந்து நியூட்ரல், க்ரீன் வந்து எர்த்து, ரெட்டு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல போட்டிருக்கோம். அது வந்து யூபிஎஸ் முன்னாடி என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டுவெல் மாடலர் பாக்ஸு. இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் மாடலர் பாக்ஸ் ரெண்டு சுவிட்ச் ரெண்டு பிளக் வச்சிருக்கோம். சப்போஸ் நம்மளுக்கு வந்து ஃபோனுக்கு இது சார்ஜ் போடுற மாதிரி இருந்தால் அதில் போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து டிவி மாட்டுற இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பெரிய டி சைஸில் டிவி மாட்டுற அளவுக்கு வந்து நம்ம கேப் விட்டுருக்கோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு கீழே வந்து நம்ம மூணு பிளாக் வர மாதிரி ஆப்ஷன் கொடுத்து மூணு பாயிண்ட் வந்து கீழே விட்டுருப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா இதுக்கு எர்த்தை வந்து கம்பல்சரி எல்லாத்துக்குமே வந்து எர்த்து கம்பல்சரி வரும். பாலா ஒரு நிமிஷம், எங்கே பாயிண்ட் ஒயர் எங்களுக்காம ஃபேஸ் நியூட்ரல் எர்த்து எங்களுக்கு வச்சிட்டீங்க? ஏன் பாலா, என்ன பாலாச்சு? நம்ம பாலா அவர் வந்து திடீர்னு வந்து என்ன பண்ணாருன்னு தெரியல, இப்படி பண்ணிட்டாரு. அப்புறம் ஓகே, இங்கே தானே இதான்
அங்கேயும் பெல் இருக்கு, இங்கேயும் பெல் இருக்கு.
ரெண்டு.
மாடி கம்மியாக இருக்குங்களா?
ஓகே, வேணா இங்கேருந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பெல்லை வந்து இங்கே வச்சுருக்கலாம். ஆ சரி, ஓகே. இப்போ அது போக வந்து ஸ்பாட் லைட் வந்து நாலு பக்கம் நாலு கார்னருக்குமே வந்து ஸ்பாட் லைட்டு ஒயரு இழுத்து முடிச்சாச்சு. ஃபேன் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து நம்மளுக்கு லைட்டிங். அடுத்து நம்ம கிச்சனுக்கு போகலாம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸு. இது வந்து நம்மளுக்கு ஆறுக்கு பத்துக்கு ஆறு சைஸு. சிங்கு தொட்டி எல்லாமே முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ண வரைக்கும் வந்து பில்டிங் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நாம் வந்து கொஞ்சம் குப்பை போட்டிருக்கிறோம் டைல்ஸ் போட்டதுக்கப்புறம். ஓகே, இப்போ இதில் வந்து எயிட் மாடல் பாக்ஸ் வச்சுருக்கோம். இதனுடைய லைட்டிங் பாயிண்ட் எல்லாமே வந்து வந்துடும். இதில் வந்து கிச்சனில் வந்து மொத்தமாக வந்து ரெண்டு லைட்டிங் பாயிண்ட்டு. ஒன்று வந்து கிச்சன் டாப்புக்கு மேலே, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து ஒரு டியூப் லைட் அடிக்கலாம்னு பார்த்தா அந்த பக்கம் டியூப் லைட் அடிக்க முடியாது. ஏன்னா டைல்ஸ் வந்து ஒரு கட்டு மாதிரி வந்துருக்குது. அதனால் இதை விட்டுட்டு டியூப் லைட் இங்கே அடிச்சுட்டு அங்கே ஹோல்டர் போட்டு விட்டுறலாம். ஓகே, சென்டர்லேயும் வந்து நம்ம ஸ்பாட் லைட்டு ஜங்ஷன் வச்சுருக்கோம். சப்போஸ் லைட் வேணுனாலும் அது மாட்டிக்கலாம், இல்லை சப்போஸ் மினி ஃபேன் போடுறதுனால போட்டுக்கலாம். எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு லைட் விட்டாச்சு, லைன் விட்டாச்சு. அது போக வந்து ஹீட்டர் லைனுக்கு விட்டுருக்கோம். இப்போ இது ஆரோ பாயிண்ட் விட்டாச்சு. அது போக சிங்க் பைப்புக்கு பாயிண்ட் கரெக்டாக விட்டாச்சு. இப்போ இந்த நேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு ஸ்டெப்பு வருது சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன்னா எல்லா பில்டிங்லேயுமே வந்து இந்த மாதிரி மேலே வர மாதிரி போட மாட்டாங்க, இதில் மேலே வர மாதிரி போட்டாங்க. நாளைக்கு வந்து நம்மளுக்கு தான் இடைஞ்சல். ஏன்னா பிளாஞ்சு சிபி பிளாஞ்சு போடும்போது என்னன்னா மேலே வந்து இதில் டச் ஆகும். இது நம்ம சிபி பிளாஞ்சை கட் பண்ணி போடுற மாதிரி ஒரு வேலையை வீத்தி விட்டார்கள். சரி, பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பெட்ரூமு. பெட்ரூமில் வந்து உள்ளே போகிறதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து ஏசி பாயிண்ட் வந்து இங்கே வைக்கிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் பாயிண்ட்டில் ரெண்டு பாயிண்ட், ஒன்று ரெண்டு. அதுவும் வந்து டூ வே லைன். இங்கே டூ வே லைனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன வருதுன்னா ஒரு ப்ளக் பாயிண்ட்டு சேர்த்து வரும், ஒரு லைட்டு, அதுவும் ஒரு ஃபேனு, அதுவும் வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட்டு வந்து உங்களுக்கு சேர்த்து அடிஷ்னலாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வா, டோர் சூப்பராக இருக்குது. டோர் வந்து நம்மளுக்கு பக்காவான ஃபினிஷிங்கில் கொண்டாந்து வச்சுருக்காங்க. Main door.
சரி, ஓகே. அடுத்தது வந்து நம்மளுக்கு ஃபுட் லேம்ப் கீழே வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து இங்கே டுவெல் மாடலர் பாக்ஸ் வந்து டோட்டல் மெயின் பாக்ஸ் இந்த ரூமுக்கு. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக போட்டிருக்கோம். இதில் வந்து ஃபேஸ் எப்போ போல் yellow, black neutral, earth green, one point five red U P S. ஓகேங்களா? அது போக இதுக்கு ஏசி ஒயரிங்கும் பண்ணியிருக்கோம். பாலா, இங்கே ஒரு ஒயர் தொங்கிட்டு இருக்குது, எதுக்கு தொங்கிட்டு இருக்கு இந்த ஒயரு?
சர்க்யூட் அடிக்கணும்.
புரியல,
சர்க்யூட் ஜாயின் அடிக்கணும்.
முடிச்சிருங்க.
ஆ.
பெண்டிங் விட்டு போனீங்கன்னா எல்லாம் வர ஆளுங்க மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று பண்ணி விட்டு போயிடும். அதனால் வந்து ஃபினிஷிங் பண்ணுறது கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணி விட்ருங்க. வேலை முடிஞ்சதுன்னா ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கணும். ஜாயிண்ட் முதல் கொண்டு எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி விட்ருங்க. ஏன்னா உனக்கு அப்புறம் நீயே வந்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. உனக்கு அப்புறம் நான் சுரேஷ் விஜய் விட்டேன்னு வைய, அவங்க ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு ஒன்று பண்ணிடுவாங்க, கேட்கவும் மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம தெளிவாக பண்ணிக்கலாம். ஓகேவா? சிக்கி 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 சிக்கி. சரி, ஓகே. சரி, ஓகே. நம்மளே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிவா அவர் வந்து பில்டிங் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஒயரிங் வேலை நீ ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் வாஷ் முடிச்சதுக்கப்புறம் சுவிட்ச் சீட்டு மாட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த வீடு வந்து ஃபுல் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு மற்ற டோர் எல்லாமே மாட்டிடுவாங்க. பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்க போகுது. நம்ம வந்து அடுத்தது வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஓகே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. நன்றி, வணக்கம். அடுத்தது நம்ம பாலாவும் சத்தியும் வணக்கம் சொல்ல போகிறாங்க. ஹாய் சொல்லு. ஓகே.